சுற்றுலாப்பயணிகளை ஈர்க்கும் ருவாண்டா மலைக்கொரில்லாக்கள். ஒரு காலத்தில் வன்முறை வரலாற்றுக்குப் பேர்போன மத்திய ஆப்பிரிக்க நாடான ருவாண்டாவில் புதுவகையான சுற்றுலா ஒன்று பிரபலமடைந்து வருகிறது. மலை கொரில்லாக்களின் மற்றொரு இனம் எளிதில் செல்ல இயலாத Uganda வின் பிவிண்டி தேசியப் பூங்காவில் உள்ளது. செப்டம்பர் இரண்டாயிரத்து பதினைந்து இல் இங்கு தொள்ளாயிரம் மலைக்கொரில்லாக்கள் இருப்பதாக கணக்கெடுத்துள்ளனர். நாட்டின் வடக்கிலிருக்கும் புகழ்பெற்ற மலைக்கொரில்லாக்களை காணவரும் சுற்றுலாப்பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்தபடி இருக்கிறது. அந்நாட்டின் வெளிநாட்டுச் சுற்றுலாப்பயணிகள் மூலம் வரும் வருமானத்தில் சுமார் தொண்ணூறு சதவீதம் கொரில்லாக்களை பார்க்கவரும் பயணிகளிடமிருந்து வருவதாக சிலர் கூறுகிறார்கள். gorilla மனிதர்களுக்கு நெருங்கிய இனமான ஆப்பிரிக்காவில் வாழும் வாலில்லா பெரிய மனித குரங்கு இனமாகும். மனிதர்களும் கொரில்லாக்களும் சிம்பன்ஜி போன்ற இன்னும் ஒருசில விலங்குகளும் முதனி எனப்படும் பேரினத்தைச் சேர்ந்தவை. முதனிகளில் யாவற்றினும் மிக பெரியது கொரில்லாதான். இது சுமார் ஒன்று புள்ளி ஏழு மீட்டர் ஐந்து அடி ஆறு அங்குலம் உயரம் இருக்கும். கை முட்டிகளால் ஊன்றி நடக்கும். ஆண் கொரில்லாக்கள் நூற்று ஐம்பது கிலோ கிராம் முன்னூற்று முப்பது பவுண்டு எடை இருக்கும். பெண் கொரில்லாக்கள் ஆண்களில் பாதி எடை இருக்கும். பார்ப்பதற்கு கருப்பாய் பெரிய உருவமாய் இருப்பினும். இவை இலை தழை பழம் கிழங்கு உண்ணிகள் என்றாலும் சிறிதளவு பூச்சிகளையும் உண்ணும். வாழ்நாள் முப்பது முதல் ஐம்பது ஆண்டுகள். பெண் கொரில்லாக்கள் கருவுற்று இருக்கும் காலம் எட்டு புள்ளி ஐந்து மாதங்கள். இவை மூன்று முதல் நான்கு வரை ஆண்டுகளுக்கு ஒருமுறைதான் கருவுறுகின்றன. பெரும்பாலும் எல்லா கொரில்லாக்களும் பி இரத்த வகையைச் சார்ந்தது என்று அறிந்திருக்கிறார்கள். இதனுடைய டிஎன்ஏ தொன்னூற்றைந்து முதல் தொன்னூற்றொன்பது விழுக்காடு வரை மனிதர்களுடன் ஒத்திருப்பதால் இவை சிம்பன்சிக்கு அடுத்தாற் போல மனிதனுடன் நெருக்கமான உயிரினம் என்பார்கள்.